ஒரு தலை காதல் பிரச்சனை, அந்த கோபத்தில் பெண்களின் முகத்தில் ஆசிட் அடிப்பது போன்ற சம்பவங்கள் நடக்கும் இந்த நாட்டில்தான் இப்படி ஒரு காதல் சம்பவமும் நடந்துள்ளது. கல்லூரி படிப்பின் போது ஒருவருக்கொருவர் தங்கள் காதலை சொல்லவில்லை என்றாலும் தொலைபேசியின் மூலம் தொடர்பில் இருந்துள்ளனர். பிறகு ஒரு நாள் அந்த பெண்ணுக்கு விபத்து ஏற்பட்டுள்ளது என தெரிந்ததும் பதறிக்கொண்டு அவளை காண சென்றவன் அவள் சிதைந்த முகத்தை பார்த்து திகைத்து நின்றான். அக அழகை காதலித்த அவன் என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று கேட்டான். அதற்கு அந்த பெண்ணும் புன்னகையில் சம்மதம் தெரிவித்ததால் தற்போது இரு குழந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். இவர்களின் காதல் கதைதான் இந்த காலத்திலும் உண்மை காதல் இருக்கிறது என்பதற்கான அடையாளம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.